என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சி நெமிலிச்சேரி அம்பேத்கர் நகர் பகுதியில் வாழும் மக்களின் வீடுகளை அப்புறப்படுத்தக் கோரி வருவாய்த்துறை ஆய்வாளர் கடிதம் அளித்துள்ளார். இந்நிலையில் இந்த கடிதத்தின் மீது நடவடிக்கை எடுக்காமல் நாற்பத்தி நான்கு வீடுகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன், திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் மற்றும் திராவிடமணி, நீலன், ராமதாஸ், காத்தவராயன், வேளாங்கண்ணி, செந்தில், தயாநிதி ஆகியோர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
ஆவடி மாநகரத்துக்கு உட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் நகர் மற்றும் நெமிலிச்சேரி பகுதியைச் சேர்ந்த அந்த இரண்டு இடங்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வீடுகள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகள் அமைத்து வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மக்கள் எல்லோருமே சாதாரண கூலிகள், அன்றாடம் வேலைக்கு போனால்தான் வாழ்க்கை என்ற நிலையில் இருப்பவர்கள். அவர்கள் யாரோ ஒருவர் விற்ற மெனையை வாங்கி கடன் கட்சி வாங்கி வீட்டை கட்டி கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகிறார்கள். இந்த வீட்டிற்கு அந்த மக்களுக்கு ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, அதே மாதிரி கேஸ் இணைப்பு, மின்சார இணைப்பு, தண்ணீர் இணைப்பு, மேலும் அவர்கள் வாழ்கின்ற பகுதிக்கு சிமெண்ட் சாலை பக்கா போடப்பட்டு டிரைனேஜ் சிஸ்டமும் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த மக்கள் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்த இந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து முறைக்கு மேலாக பொது தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். அந்த மக்களை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று நெமிலிச்சேரி பகுதியைச் சேர்ந்த திருநன்றூர் திருநன்றூர் பகுதி திரு திருநன்றூர் வருவாய் அருவாய் அலுவலர் அவர்கள் ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். அதன்படி இந்த மக்கள் வீட்டை காலி செய்ய வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் பதினைந்து நாட்களுக்குள் மாவட்ட ஆட்சியருக்கு மனு செய்து உங்களை நீங்கள் தீர்வு காணலாம் என்று கூறியதன் அடிப்படையில் இன்றைக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருக்கிறார். நிச்சயமாக இந்த மக்கள் அவர் வாழ்கின்ற பகுதியில் அந்த மக்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற வீட்டிற்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவாக பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருநாவலூர் மும்முனை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர்கள் மேனகா, பாக்கியவதி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாவட்ட செயலாளர் சேர்ந்தநாடு அறிவுக்கரசு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் வெற்றி முரசு, ஒன்றிய துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் ஒன்றிய அமைப்பாளர் ஆட்டோ அன்பு, ஓவியர் அணி மாவட்ட அமைப்பாளர் மு க ப மணிகண்டன், வழக்கறிஞர் அறவாழி மற்றும் நிர்வாகிகள் மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் சாமிதுரை, மூத்த உறுப்பினர் களமருதூர் ராமமூர்த்தி, ரஞ்சித், அருண், விஜய், பொண்ணுக்கண்ணு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
ஹலோ, சொல்லும்மா. ஏ ஆர்ப்பாட்டத்தில், ஏ கிடிலத்தில்.
தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் அடுத்துள்ள குறிஞ்சான்குளத்தில் ஐம்பது ஆண்டு காலமாக புத்தாண்டை முன்னிட்டு சிறுவர்கள், இளைஞர்கள் பங்கேற்கும் விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது புத்தாண்டை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் மாவட்ட காவல்துறை ஊர் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோரிடம் புகார் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வர்கீஸ், தென்காசி மாவட்ட செயலாளர் செல்வம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், வழக்கறிஞர் ரிச்சர்ட், பாலமுருகன், ஜெரால்ட், குமார், கார்த்திக், முத்துராஜ், கமல்துரை அரசு, விவேக், இளையராஜா, நெடுவை மூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் வட்டம் குறிஞ்சாங்குளம் கிராமத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு வசிக்கக்கூடிய ஆதிதிராவிடர் மக்கள் ஜனவரி ஒன்று அன்று புத்தாண்டு தினத்தை ஒட்டி நீண்ட நெடுங்காலமாக விளையாட்டுப் போட்டி நடத்தி வந்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று கொரோனாவை காரணம் காட்டி அரசு தடை விதித்தது. இரண்டு ஆண்டுகள் மட்டும் அந்த தடையில் அவர்கள் விளையாட்டுப் போட்டி நடத்தவில்லை. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து விளையாட்டுப் போட்டி நடத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தி மாவட்ட காவல் துறையிலும் மாவட்ட வருவாய்த்துறையிலும் வலியுறுத்தி அதன் அடிப்படையில் விளையாட்டுப் போட்டிற்கு அனுமதி கிடைத்தது. இடையில் விளையாட்டுப் போட்டி நடத்தக்கூடிய அந்த இடத்தில் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு சிலர் முயற்சித்தார்கள். ஆனால் நீதிமன்றம் அனுமதிக்கவில்லை. இப்போது இருக்கின்ற அடிப்படையில் அந்த இடம் அங்கு வசிக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்கள் தொடர்ந்து நீண்ட நெடுங்காலம் அவர்களது பயன்பாட்டில் இருந்து வருகின்ற காரணத்தினால் அங்கே சுற்றுச்சுவர் கட்டக்கூடாது என்று வருவாய்த்துறை ஒப்பீனியன், அதாவது கருத்து தெரிவித்த அடிப்படையில் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த அரகண்டநல்லூர் ரயில் நிலையத்தில் விழுப்புரம் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் வீர விடுதலை செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ் நிலவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தமிழேந்தி, மாநில துணை செயலாளர் கண்ணாயிரம், தொகுதி துணை செயலாளர் வழக்கறிஞர் வீரவளவன், நகர செயலாளர் சத்யதாஸ், ஒன்றிய செயலாளர்கள் சிவா, தர்மலிங்கம், காசிநாதன், நாகேஷ் ராவ், மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ், துணை அமைப்பாளர் வெற்றிவேல், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா, நகர பொருளாளர் சரவணன், நகர துணை செயலாளர் மைக்கேல், நகர பொறுப்பாளர்கள் வஜ்ரவேல் விஜயராமன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் பெருமாள், காசிநாதன், சேகர் வளவன், சக்கரவர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ராஜினாமா செய், ராஜினாமா செய். வெட்கம் கெட்ட அமித்ஷாவே, மானம் கெட்ட அமித்ஷாவே.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு பணி உத்தரவாதம், நிலுவையில் உள்ள சம்பளத்தை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் உடுமலை பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அப்பன்குமார், முன்னாள் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சக்தி, மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பொன் ஈஸ்வரன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட பொறுப்பாளர் இப்ராஹிம் அலி, கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை பாஸ்டர் மோகன்ராஜ், உடுமலை நகர செயலாளர் ரவிக்குமார், உடுமலை நகர பொறுப்பாளர் சக்திவேல், அரசு போக்குவரத்து தொழிற்சங்க பழனிமணி, குடிமங்கலம் ஒன்றிய செயலாளர் முருகேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாமேதை மார்க்சுக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவை ஒட்டி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன், திண்டிவனம் நகர செயலாளர் இமயன், மாவட்ட அமைப்பாளர்கள் இளஞ்சேரன், சசிகுமார், நகர பொறுப்பாளர் விஸ்வதாஸ், விக்கிரவாண்டி நகர செயலாளர் சந்துரு, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் தளபதி ஜப்பார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அரசு கலை அறிவியல் கல்லூரி வாயில் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசு குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தமிழக அரசே தடுத்து நிறுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு.
தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய, நகர, மாநில, மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் தஞ்சையில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மேற்கு மாவட்டத்தில் கட்சியை வலுப்படுத்த புதிய முகாம்களை உருவாக்குவதென்று தீர்மானிக்கப்பட்டது. இதில் மாவட்ட பொருளாளர் வெற்றிவேந்தன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் கிள்ளிவளவன், விவசாய சங்க மாவட்ட பொறுப்பாளர்கள் தமிழ்வளவன், குணசேகரன், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மலர்கொடி, சிவசக்தி, கண்ணகி, சுமத்ரா, நகர செயலாளர்கள் ஷேக் ஹுசேன், யோவான், ஒன்றிய செயலாளர்கள் அரசு வணங்காமுடி, இளங்கோவன், ரமேஷ், பசுபதி வளவன், மோகன், இனியன், அழகு அம்பிகாபதி, முருகானந்தம், செங்கோடன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.